இந்த ஆடியோவை கேளுங்க.
ஆ, வச்சுட்டுமா?
இல்ல, கொஞ்ச நேரம் பேசலாம், அப்புறம்
சரி சரி சரி, வச்சிடறேன் வச்சிடறேன். அப்புறம் எதுவும் இல்லைங்க.
வைக்கலாம்.
சரி, வைக்க.
ஐயோ ஐயோ, Soundharya வந்து செம ஃபன் வந்து பிக் பாஸோட பண்ணாங்க, வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. Soundharya உண்மையாலுமே ஒரு என்டர்டெய்னர் அப்படிங்கிற அளவுக்கு தான் அவங்களுடைய அந்த பேச்சு அதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ தூரம் சிரிப்பாக இருக்குது. பிக் பாஸே வந்து Bigg Boss போனை வந்து வச்சிடட்டுமா அப்படின்னு சொல்லி சார் அப்படின்னு சொன்னது என்ன, Bigg Boss வந்து சார்னு கூப்பிட்றாங்க அப்படிங்கிறதே ஒரு காமெடி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. போனை வச்சிடட்டுமா அப்படின்னு சொல்ல உடனே Bigg Boss வந்து கொஞ்ச நேரம் பேசுங்களேன் அப்படின்னு சொல்லி அவரும் சொல்கிறாரு. ஐயோ sorry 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 sir, சரி பேசுங்க, அப்புறம் ஒன்றும் இல்லை, வச்சிடட்டுமா, சரி வைங்க அப்படின்னு சொல்லி. உண்மையாலுமே இந்த கான்வர்சேஷன் வந்து இணையத்தில் ஃபுல்லாக வைரலாக போயிட்டுருக்கு. அவ்வளோ தூரம் ஒரு சிரிப்பாக இருக்குது. சவுண்டு அப்படின்னா தனித்துவமாக இருக்காங்க, அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது அப்படிங்கிறது பார்க்குறவங்க நல்லா தெரியும். இதனால தான் சவுண்டு என்னென்னா மேக்சிமமான குழந்தைகள் வீட்டில் இருக்க பெண்களுக்கெல்லாம் வந்து நல்லா பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். சரி, இப்போ கண்டனுக்குள்ளே வந்து போயிடலாம். இந்த படத்தை பாருங்கள், நம்ம Soundharya விஷால் வந்து பேசியிருக்காங்க. அப்போ விஷால் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறான், இந்த மாதிரி வந்து நான் ஜெயிச்சிருக்கணும், உனக்காக நான் வந்து அவ்வளோ தூரம் முயற்சி பண்ணேன், ஆனால் முடியலை, கடைசி நிமிஷத்தில் இன்னொரு 5 நிமிஷம் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து முடிச்சிருப்பேன், அப்படியே அது நெருங்க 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 இதாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு Soundharya சொல்கிறாங்க, இல்லைடா பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. இல்லை சவுண்டு, நீ அந்த இடத்துல நின்றுட்டு இருந்த, நல்லா ஏதோ ஒன்று பண்ணியிருக்கணும், நான் வந்து விட்டுட்டேனோ அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ஒரு இதாக இருக்குது, உனக்காக நான் வந்து சாப்பிட்ருக்கணும் ஐயோ அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து ஃபீல் பண்ணிட்டே இருக்கான். அதுக்கு Soundharya ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க, பரவாயில்ல, இத்தனை நாள் வீட்டுக்குள்ளே வந்து எப்படி இருந்த அப்படின்னு சொல்லி தெரியாது, வெளியே நீ இப்போ இருந்தது வெளியே எப்படி போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி தெரியாது, ஆனால் இந்த 45 நிமிஷம் இருக்கு இல்லையா, அதில் உனக்கு கண்டிப்பாக ஒன்று கிடச்சிருக்கும், அது என்னுடைய கிஃப்ட் அப்படின்னு சொல்லி Soundharya வந்து சொல்கிறாங்க. நல்லா வந்து கேட்டுங்க, இதுக்கு முன்னாடி நீ வந்து எப்படி வெளியே போயிருக்க, வீட்டுக்குள்ளே இருந்தது எப்படி வெளியே போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி தெரியாது, இந்த 45 நிமிஷம் உனக்கு வந்து பாசிட்டிவாக போயிருக்கும், ஒன்று கிடச்சிருக்கும்ல, அது வந்து என்னுடைய கிஃப்ட் அப்படிங்கிறாங்க. Soundharya வந்து நல்லா வந்து யோசிச்சிருக்காங்க. சரி ரைட்டு, நம்ம பழைய பிரச்சனையெல்லாம் விஷால்கிட்ட இருக்குது, இந்த ஒரு விஷயத்தில் வந்து Soundharyaக்கா ஸ்டாண்ட் பண்ணி நின்றா, அப்போ சவுண்டு சொன்ன மாதிரி இந்த கிஃப்ட் அவனுக்கு நம்ம கொடுத்து விட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நான் போன வீடியோவே சொல்லிட்டேன், விஷால் வந்து Soundharyaக்கா கடுமையாக வந்து போராடினா இந்த மாதிரி ஒரு விஷயம் செய்யும் போது நம்ம அவன் மேலே வன்மத்தை கொட்டாமல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.